ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா kanshika enterprises தீபாவளி குலுக்கல், 14வது மாதத்தோட குலுக்கல் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் 10ஆம் தேதிக்குள்ளே காசு கட்டினீங்களோ அவங்களோட டோக்கன்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. பிடிஎஃப்மே வந்து காலையில் அமுச்சு விட்டுட்டேன் குரூப்பில். இது குலுக்கல் வந்து யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் வந்து குரூப்பில் ஆட் பண்ணியிருப்பேன். பண்டுக்கும் குலுக்கலுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. பண்டு வேறு, குலுக்கல் வேறு. அதனால் பண்டில் இருக்கவங்க யாரும் இதை பற்றின டீட்டெயில் கேட்காதீங்க. குலுக்கல் முடிஞ்ச அப்புறம் தான் புதுசு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன், ஓகேங்களா? இந்த குலுக்கல் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். யார் யாருது இருக்குது டோக்கன் பார்த்துக்கோங்க. பண்டுக்கு சாரி குலுக்கலுக்கு யாரும் வரல, பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்தவங்க யாரும் இல்லை. இது வந்து kanshika enterprises தீபாவளி குலுக்கல் 14வது மாத குலுக்கல். இப்போ வந்து குலுக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம். டப்பா பார்த்துங்க, எல்லா மாதம் போலவே காலியாக தான் இருக்குது. குலுக்கலுக்கு யாரும் வரல, அதனால நானே வந்து டோக்கன் ஒன்று எடுத்துடுறேன். அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள் வீடியோ. இந்த மாதத்தோட லக்கி வின்னர் யார் அப்படின்றது பார்க்கலாம். எல்லா டோக்கன்ஸும் போட்டுட்டேன். யார் இன்னைக்கான லக்கி வின்னர்? யார் இன்னைக்கான லக்கி வின்னர்? நம்பர் 21. யாரு? நம்பர் 21 பார்த்துக்கோங்க. யார் அந்த லக்கி வின்னர் அப்படின்றது பார்க்கலாம்.
ஆமா, என்ன விஷயம்?
நம்பர் 21 உஷா, 7010471868. நம்பர் 21 உஷா, ஃபோன் நம்பர் வந்து 7010471868. இன்னைக்கான லக்கி வின்னர் பார்த்தீங்கன்னா நம்பர் 21. ஓகேங்களா? Thank you, bye bye. Next குழுக்களில் பார்க்கலாம்.